முறை இந்த களத்திலே என்னுயிர் தங்கை அனீஸ் பாத்திமாவும் 26 தேர்தல் களத்திலே நிற்பார். தவிர்க்க முடியாத இடங்களில் தான் ஒரு இரு இடங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். மீதி எல்லா இடமும் இஸ்லாமிய எண்ணதும் தங்கைகளுக்கே வாய்ப்பு கொடுக்கிறேன். பர்தாவை போட்டுக்கொண்டு நீ பேசின அரசியலை, நம் மொழி, இனம், நிலம், வளம், அதனுடைய பாதுகாப்பு, அடிமைப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற தமிழ் சமூகத்தின் உயர்வு, மேம்பாடு, பாதுகாப்பான நல்வாழ்வை நீ பேசு. ஓட்டு போடட்டும் போடாமல் போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம் பிறவி கடமை நாம் செய்ய வேண்டும். இறுதியில் மறுமையில் ஏக இறைவன் அல்லாவிடத்தில் நீ பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. என் கடனை நான் செய்தேன், அதுதான் முதன்மையானது. அந்த வழியில் ஆகப்பெரும் இணையர்களாக என்னரும் பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்கள். இந்த அறிவார்ந்த மக்கள் முன்னாடி இவர்களுக்கு புதிதாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நிரம்ப கற்ற பிள்ளைகள், நாட்டு நடப்புகளை, சமூக பழக்க வழக்கங்களை நன்கறிந்த பிள்ளைகள். என் தங்கை மிகவும் கெட்டிக்காரி, பொறுமைசாலி, புத்திசாலி. அவளுக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எண்ணரும் சொந்தங்கள் மட்டும்தான் சொந்தம் என்று கருதி விடாதீர்கள் என் அன்பு மக்களே. உலகெங்கும் பரவி வாழ்கிற 13 கோடி தமிழ் சொந்தங்களும் அவர் உறவு, அவளை கொண்டாடுவார்கள். அனீஸை என் தங்கை, என் மகள் என்று நேசிக்க இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சபையில் சொல்லுவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் தங்கை அவள், என் தங்கை என்றால் என் தங்கை. அந்த தங்கை அல்லாஹ் அவர்களின் பெயரிலே வாழ்த்துகிறேன். அவளுக்கு அகத்திலும் புறத்திலும் ஏக இறைவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. எல்லா சூழலிலும் அவருக்கு இந்த இணையர்களை இணை பிரியாது அவன் இணைத்து பாதுகாப்பானாக. ஏக இறைவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ் அவர்களினுடைய அருள் கொடை இந்த அன்பு பிள்ளைகளின் மீது கிடைக்கப் பெறுவதாக. ஆமென். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.